நான் கேட்கிறேன் அந்த ஆசை இல்லையே உந்தன் கூந்தல் அந்த ஆசை விடலையே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் இப்படி வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்களுக்கு அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. அதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல இருக்குது. கூட அந்த ஆப்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பர்சனல் பண்ணலாம். கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் ப்ரெஸ் பண்ண வந்து மேக் பண்ணிப்பேன். லிங்க் வந்து நீங்கள் எப்படி எப்படி வந்து ஃபைன் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணிட்டு புக் ஆப்ஷன் ஷேர் பண்ணி ஃபஸ்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஸ்டார்டிங்கில் ஒரு குரூப் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணால் லிரிக்கான குரூப் வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லென்த்தாக வந்து வந்துட்டு இருப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தா இதுக்கு ஒரு டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுறதா இருக்கும். இதுக்கான டெம்ப்ளேட் வந்து ஷேக் ஆப் இருக்குது. அதனால் நீங்கள் ஷேக் ஆப் வந்து மறக்காம வந்து இம்போர்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் ஐக்கன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே இருக்க த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி வந்து கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப்புக்கு குரூப் அண்ட் மாஸ்க் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த புக் மார்க் வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. இப்போ நீங்கள் வந்து பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி பிக் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகி முடிஞ்சுன்னா இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு இந்த கலர் அண்ட் லைட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கீழே டவுன்லேருந்து தேர்ட் ரோவில் தேர்டாக வந்து சேச்சுரேஷன் வைப்ரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க. ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்க. ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்துட்டு மஸ்ட்டு மேலே வந்து சேச்சுரேஷன் இதில் வந்து my minus hundred வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே லேயரில் ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சேம் அதே கலர் அண்ட் லைட்டில் போய்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு பிரைட்னஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிவிட்டு பிரைட்னஸ் லெவல் வந்து அந்த த்ரீ லைன் செலக்ட் பண்ணிவிட்டு பிரைட்னஸ்க்கான லெவலை வந்து டிக்ரீஸ் பண்ணுங்கள். உங்கள் பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிரைட்னஸ் வந்து டிக்ரீஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா மேலே குரூப் அண்ட் மாஸ்க்னு ஒரு லேயர் சூஸ் பண்ணிவிட்டு எடிட் குரூப் வந்து போங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் ஐக்கன் செலக்ட் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ அங்கே ஆட் பண்ண அதே சேம் பிக் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஷேப்புக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் எண்டில் போய்ட்டு இப்போ அந்த இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இப்போ அந்த எண்டுலேயே கேட்டோம். ஏன்னா ஃப்ரண்ட் மூவ் பண்ணால் இமேஜ் வந்து ஷோ ஆகும். அதனால் எண்டில் போய்ட்டு இப்போ மூவ் அண்ட் ஆப்ஷன் போய்ட்டு இப்போ அந்த ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக தெர அளவுக்கு செட் பண்ணிங்க. நான் வந்து செட் பண்ணுற பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து செட் பண்ணி மாதிரி ஃபேஸ் நல்லா கிளியராக செட் தெரிற மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து இந்த லேயருக்கு வந்து எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போய்ட்டு மேலே வந்து டைல்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த சர்ச் ஐக்கான் இருக்குல்ல, இங்கே ரைட் சைட் டாப்பில் பாருங்கள் சர்ச் ஐக்கான் மாதிரி, அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு டைல்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள்.
சர்ச் பண்ணால் எல்லோ கலராக டைல்ஸ் எஃபெக்ட் வந்து இருக்கும். அதை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ண மிரர்னு ஒரு ஆப்ஷன் அதை வந்து ஆன் பண்ணி மட்டும் விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மிரர் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து இமேஜில் எந்த பக் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து பக்காவாக கிடச்சிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இந்த குரூப் லேயர்லேருந்து இந்த புக் மார்க் ஏற்ற மாதிரி ஒரு புக் மார்க் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நான் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து டைம் பார்த்தா டூ சிக்ஸ் ஜீரோ நைன் போயிட்டு ப்ளஸ் ஐ செலக்ட் பண்ணுங்க. மீடியம் வந்து ஆட் பண்ண ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பேர் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு அந்த இமேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதோ இல்லை வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணுறதோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இமேஜ் ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிங்க. இதே மாதிரி ஒவ்வொரு புக் மார்க்காக வேறு வேறு இமேஜ் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி ஆட் பண்ணி எடிட் பண்ணிங்க. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் வந்து லாஸ்ட் மாதிரி பிக் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி எடிட் லாஸ்ட் வரைக்கும் எடிட் பண்ணிங்க. நான் வந்து இந்த ஒரே பிக்கை வந்து வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கட் பண்ணி எஃபெக்ட் எப்படி ஆட் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தா நான் லாஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பிக்குக்கு வந்து எப்படி வந்து எஃபெக்ட்டும் டெம்ப்ளேட் ஆட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு லேயர் வந்து காப்பி பண்ணிங்க. இப்போ வந்து யாரை பக்கத்தில் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த லேயர் வந்து காப்பி பண்ணுற ஆப்ஷனுக்கும் காப்பி லேயர்னு சொல்லிட்டு அந்த லேயர் வந்து அந்த காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா டைம்லைன் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஆட் பண்ணல பிக்கு. இப்போ இந்த எல்லா பிக்கும் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. லைனாக வந்து மொத்த பிக்குமே செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண தெரியல, சிம்பிளாக லாங் ப்ரெஸ் பண்ணனா க்ரீன் கலராக செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் ஒன் டச்சில் எல்லா பிக்குமே அதை செலக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இப்போ சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த பேர் சைட் பார்த்தலாம் ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிட்டு கலர் ஆப்ஷனையும் டைம் ஆப்ஷனையும் ஒயிட் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. இந்த பக்கெட் மாதிரி இருந்தால் கலர் ஆப்ஷன், இந்த ஸ்பீட் மீட்டர் மாதிரி இருந்தால் டைம் ஆப்ஷன், அது ரெண்டுத்தையும் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து சிம்பிளாக எல்லா பிக்குக்குமே ஒரே ஒன் ஒன் கிளிக்கில் ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து பிக்குக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போறோம்னா கீழே ஒரு குரூப்க்கான லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் இந்த இப்போ லிரிக் வந்து மேலே வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா ஒரு டெம்ப்ளேட்டுக்கான லேயர் இருக்கும். அதை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு இந்த லேயர் வந்து காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் இப்போ இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. சிம்பிளாக நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இந்த லிரிக் இருக்குல்ல, இந்த லிரிக்கு ஸ்டார்டிங் வந்துருங்க. கரெக்டாக டூ ஜீரோ நைன் வந்துட்டு சேம் வந்து லேயர் காப்பி செலக்ட் பண்ணிட்டு பேஸ்டில் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த டெம்ப்ளேட் வந்து ஆட் ஆகும். இங்கே பாருங்க, சிம்பிளாக அந்த புக் மார்க் அது ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண சொல்ல இப்போ நெக்ஸ்ட் புக் மார்க் போய்ட்டு பேஸ்ட் கிளிக் பண்ண சொல்ல இப்போ டெம்ப்ளேட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ இந்த புக் மார்க் போய்ட்டு இப்போ இந்த லேயர் வந்து டெம்ப்ளேட் லேயர் செலக்ட் பண்ணி இந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறதா இருக்கும். இந்த டைம் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த லாஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு புக் மார்க்காக நீங்கள் வந்து இந்த எல்லா எல்லா இடத்துலையுமே இப்போ பாருங்க, இங்கே வந்து எக்ஸஸாக இருக்குது. டைம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் செகண்டாக இருக்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எக்ஸ்பெண்டாக இருக்கிறது வந்து எக்ஸஸாக இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து கம்ப்ரஸ் ஆகிடும். இதே மாதிரி ஒவ்வொரு புக் மார்க் ஏற்ற ஒவ்வொரு book mark to book mark வந்து இந்த டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிங்க. லாஸ்ட் வரையுமே டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணி முடிச்சுன்னா சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள அந்த ரவுண்ட் ரேஜனுக்கான ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. ஃபுல் ஃபுல் நீங்கள் வந்து லேயர் வந்து காப்பி பண்ணி தான் பேஸ்ட் வந்து பண்ண போகிறீங்க. இப்போ புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும், சேம் வந்து லேயர் காப்பி ஆப்ஷனில் போய்ட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அது சிம்பிளாக அந்த லேயருக்கான சிசி வந்து ஆட் ஆகிடும். இந்த எல்லா பிக்குமே நல்லா சேஷன் நல்லாவே இருக்கும். சேஷன் வந்து நீங்கள் வந்து கம் டவுன் பண்ணுறதா இருந்தால் சிம்பிளாக அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த சேஷன் வைப்ரன்ஸ் இருக்கும். அதில் போய்ட்டு உங்க வந்து கலர் டோன் ஓவர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பிக்குக்கு ஏற்ற மாதிரி கலர் டோன் வந்து டல் பண்ணிங்க. சிம்பிளாக மேலே பார்த்தா செட்டிங் போல ஆப்ஷனுக்கான பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் ஆக செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.